அட பப்பாளா போல, அட பப்பாளா போல, அட பட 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 பட, அட பட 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 அட பட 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 பட. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிகம்
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி தானுங்க.
இந்த நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி தானுங்க.
அட ஆட்டமாடி போக்க மாட்டப்பாடி அழகான மேடையேறி வந்தாடுங்க.
ஆட்டமாடி பாட்டி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
அட ஆட்டமாடி வாட்டப்பாடி அழகான மேடையேறி வந்தாடுங்க.
ஆட்டமாடி ஆட்டமாடி பாடி அழகான மேடை ஏறி வந்தேனுங்க.
ஐயா ஓட்டார விட்டரடி ஓட்டார
வந்தேனுங்க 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 வந்தேனுங்க.
சபை வளர்த்த
தங்களுக்கு வந்தேனுங்க.
ஆடு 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 ஆடு
ஆடு வழி சின்னமத்தம்மா, அதுக்கு மேல வர பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தரடி சின்ன முத்தம்மா, குருபேல வச்சரடி பெரிய முத்தம்மா,
ஊட்டி வளர்ந்தாணி சின்னமத்தம்மா, ஒரு மேல விட்டாணி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் முத்தம்மா,
என்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் ஊத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓரம் முத்தம்மா,
என்ன முத்தம்மா ஓரம் ஊத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓரம் முத்தம்மா,
என்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஊத்தம்மா.
வாராவது இறக்கும் காலம் சிறக்கும்,
வாராவது ரேக்கும் கால விட்ட சரிக்கும்.
வாராவது இறக்கும் காலம் சிறக்கும், நீ முத்தம்மா பாதுகாப்பு முத்தம்மா.
வாராவது ரேக்கும் கால விட்ட சரிக்கும். ஆடு வழி சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோவக்கார பெரிய முத்தம்மா. எனக்கு ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன். எனக்கு ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன். ஆடு வழி சின்ன முத்தம்மா, அதுக்கு மேல கோவக்கார பெரிய முத்தம்மா.
போயிட்டு வர்ற வரைக்கும் தாங்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அமைதி அமைதி சைலண்ட். அளவு கடந்த கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா நாடக கத்தாதர கோபாலு யாரும். நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாத, கூச்சல் போடாத. சொல்றீங்க.
அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். நான் தயவு செய்து அண்ணா யாரும் நிக்காதீங்க. நீங்க உக்காந்தாதான் பின்னாடி இருக்கணும் தெரியும். அமைதி சைலண்ட், அமைதி சைலண்ட். தயவு செய்து யாரும் பேச அண்ணா வண்டிக்கு வழிவிட அண்ணா கொஞ்சாமே. அமைதி சைலண்ட். நானுமே வடிவமாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கும் முருகப்பெருமான் அருள் பெற்றும் கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கவலை வராத நட்பும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் நமது நாவிலே அமைய செய்து கலைவாணி பொற்பாத மாதா பிதா குரு தெய்வங்கள் உங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கம். வணக்கம். அட சிட்டா சிட்டா குருவி சின்னதா
சிட்டா சிட்டா அப்படியே சொல்லிதான் சிவரத்ன பண்ணி மலை கணிக்கிட்டான்.
அட சிட்டா சிட்டா குருவி
சிட்டா சிட்டா அப்படியே சொல்லிதான் சிவரத்ன பண்ணி மலை கணிக்கிட்டான்.
அட காத்தாடில விட போற காத்தாடி, ஏ காத்தாடில காத்தாடி விட போற காத்தாடி,
காத்தானே காத்தானே விட போறேன் காத்தாடி. காத்தானே காத்தானே விட போறேன் காத்தாடி.
நான் விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி, நான் விட போற காத்தாடி எந்த ஒரு கூத்தாடி,
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி? விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி?
எந்த ஒரு கூத்தாடி வந்தவா,
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஒரு கூத்தாடி வந்தவா கூத்தாடி,
எந்த ஊரு கூத்தாடி வந்தவாசி கூத்தாடி.
சிட்டா குருவி
சிவரத்ன பண்ணி மலை கணிக்கிட்டான்.
ரோட்டு மேல முட்டை முறைக்குது பாராங்க,
ரோட்டு மேல வந்தா முறைக்குது வராந்த.
ரோட்டு மேல முட்டை முறைக்குது பாராங்க,
ரோட்டு மேல வந்தா முறைக்குது வராந்த.
காஞ்சிபுரம் சந்தையில பொறுக்க போன
சிட்டா சிட்டா அப்படியே சொல்லிதான் சிவரத்ன பண்ணி மலை காணிக்கிட்டான்.
வானத்துல மேல
வானத்திலே மப்போ மலடி கப்பு.
வானத்துல பப்பும் மேல
வானத்திலே மப்போ மலடி கப்பு.
நான் வாங்கி தர சோப்பு அதை நல்லா போட்டு
சிட்டா சிட்டா அப்படியே சொல்லிதான் சிவரத்ன பண்ணி மலை காணிக்கிட்டான். எனக்கான ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
எனக்கு ஓட்ட எனக்கு மாட்டேன்.
எனக்கான ஓட்ட எனக்கு அடிக்க மாட்டேன்.
இவ்வளவு உங்களை கேட்டா கோவில்
சிட்டா சிட்டா அப்படியே சொல்லிதான் சிவரத்ன பண்ணி மலை காணிக்கிட்டான்.
அமைதி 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 சைலண்ட். அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர்குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைமான்களே, இன்னும் இடம் கிடைக்காத அலைந்து கொண்டிருப்பவர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிப்பதற்காக வருகை தந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை பேசாத சைல பணம் வாங்கி போ, நான் கத்தி நடக்கிறேன். எங்கள் கலைதேவி அறியாத பசங்க கூட அமைக்கிறீங்க முன்தான் உனக்கு எங்கிருந்து எடுத்து விட்டு அமைதி சைல. எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை யூடியூப் சேனலும் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் சிறப்பாக பார்த்து எங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான நமது கலை சொந்தங்களுக்கு மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். அமைதி அமைதி. ஆட்டம் பார்க்க வந்தவங்க
ஆட்ட பக்க வந்தவங்க,
நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க பேசாம அமைதியா உட்காரு.
ஓட்ட பக்க வந்தவங்க, கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க, நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க பேசாம அமைதியா உட்கார்.
ஆட்ட பக்க வந்தவங்க, கலைதேவி ஆட்ட பக்க வந்தவங்க, நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூட்டலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு கோவில் முன்னே கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டு கூச்சலத்தான் போடாதீங்க.
நீங்க கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு உங்க கும்பலத்தை நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
ஓட்ட பக்கம் வந்தவங்க கலைதேவி ஆட்ட பக்கம் வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.